அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்களின் தோழன். இன்று மாங்கேணி ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தினுடைய குருக்கள் அவர்களிடமிருந்து இன்று பிறந்திருக்கக்கூடிய புது வருட ஆசி செய்தியை வழங்கும்படியாக உங்களின் தோழன் வலைத்தளத்தின் சார்பாக இங்கே கேட்டிருந்த பொழுது இந்த ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தினுடைய குருக்கள் ஆசி செய்தியை வழங்குவதாக சொல்லியிருக்கின்றார். அந்த வகையில் வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்று உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழ் மக்கள் மிகவும் கோலாகலமாகவும் மகிழ்ச்சியாகவும் புது வருடத்தை மிகவும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே குருக்களாகிய நீங்கள் இன்று மக்களுக்கு வழங்கக்கூடிய ஆசி செய்தியை தரும்படியாக உங்களிடத்தில் பணிவாக கேட்டுக்கொள்கின்றேன்.
ஓம் நம பார்வதீபதயே அரஹர மகாதேவா. அனைவருக்கும் இனிமையான காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மங்களகரமாக இன்றைய நன்னாளிலே பிறந்திருக்கின்ற புது வருடமானது விசுவாவசு என்கின்ற நாமத்திலே பெயரிலே பிறந்திருக்கின்றது. எனவே அன்பான உறவுகளே, மக்களே, அனைவருக்கும் இந்த பிறந்திருக்கின்ற வருடம் இனிமையாகவும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தையும் நல்ல சுபீட்சத்தையும் தர வேண்டி மாங்கேணி சித்தி விநாயகர் பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். பிறந்திருக்கின்ற இந்த மங்களகரமான வருடத்திலே அனைத்து மெய் உறவுகளும் உரிய நேரத்தில் அதற்குரிய கடமைகளை செய்து இனிமையாக இந்த புது வருடத்தை வரவேற்று உங்களுடைய ஆலய வழிபாடுகளை செய்து உங்களுடைய உறவுகளோடு இன்புற்று இனிப்பு பண்டங்கள் பரிமாறி சந்தோஷமாக இந்த வருடத்தை வரவேற்று இறை அருளும் குரு அருளும் பெறும் பொருட்டு பெரியோர்கள், ஆசிரியர்கள், குரு போன்றவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்று அத்துடன் ஆலய தரிசனங்கள் சென்று ஆலய வழிபாடுகள் செய்து பெரியோர்கள் மூலமாக இந்த புதுவருட நன்னாளிலே கைவிசேடங்கள் பெற்று இந்த வருடத்தை இனிதாக ஆரம்பித்து இன்று முதல் உங்களுடைய நல்ல காரியங்கள் அனைத்தும் சிறப்புற அமைய வேண்டும். இந்த வருடத்திலே நீங்கள் நினைக்கின்ற சுபகாரியங்கள், நல்ல காரியங்கள் எல்லாம் செழிப்புற அமைவதற்கு எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானை நானும் வேண்டி இந்த வருடத்திலே உங்கள் அனைவருக்கும் நல்லருளையும் நல்ல ஆசியையும் பரம்பொருள் தந்தருள பிரார்த்தனை செய்து கொண்டு என்னுடைய குருவருளும் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். என்னுடைய இந்த இறை ஆசி செய்தி மூலமாக உங்களுடைய வாழ்விலே சகல வளங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று மீண்டும் இறைவனை வேண்டி உங்கள் அனைவருக்கும் பிறந்திருக்கின்ற மங்களகரமான விசுவாவசு புதுவருட நல்வாழ்த்துக்களை தெரிவித்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்று உலகம் முழுவதும் பரந்து வாழ்கின்ற அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் உங்களின் தோழன் வலைத்தளத்தின் என் அன்புக்குரிய நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் உங்களின் தோழன் வலைத்தளத்தின் சார்பாக விசுவாவசு புதுவருட நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.